இந்த படத்தோட கதை என்னென்னா, முதல்ல வந்து இரண்டாயிரத்தி இருபத்தெட்டில் வந்து கதை வந்து தொடங்குது. இதில் வந்து நட்டி வந்து தமிழக முதலமைச்சர் மச்சானாகவும் மற்றும் பினாமியாக வந்து இருக்கிறாரு. இவர் வந்து தான் தான் வந்து ஆட்சியில் வந்து உருவாக்கின மாதிரி கிங் மேக்கராக வந்து இருக்கிறாரு. இதனாலேயே வந்து உலகமே வந்து ரெண்டாக வந்து பிரிஞ்சிடும். ரிபப்ளிக் நாடு மற்ற நாடுகள் என ரெண்டாக வந்து பிரிய இதில் இந்தியா வந்து நடுநிலையாக வந்து உள்ளது. இந்த நேரத்தில் முதலமைச்சர் மகள் ஆத்மிகா வந்து அறிமுகம் கிடச்சி அவரை வந்து காதலிக்க தொடங்குறாரு. இந்த நிலையில் பல லட்சம் கோடிகள் வந்து ஒரு ஹார்பர் கண்டெய்னரில் வந்து இருக்குது. அதை வந்து எப்படியாவது வந்து வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலவரத்தை வந்து ஏற்படுத்துகிறாரு. ஆனால் கலவரம் வந்து கண்ட்ரோலை மீறி வந்து அதிகமாக வந்து போனதுனால இராணுவம் வந்து க களம் இறங்கி தமிழகத்தை வந்து கைப்பற்றாங்க. தமிழகத்தை கைப்பற்றினது மட்டும் இல்லாமல் ஆதியை வந்து ஒரு தீவிரவாதி லிஸ்ட்டில் வந்து சேர்த்துறாங்க. இந்த நிலையில் ரிபப்ளிக் நாடு இந்தியாவை தாக்க ஆரம்பிச்சிடுறாங்க. மொத்த சென்னையை வந்து அழியுது. அதன் பிறகு என்ன ஆனது என்பதான் மீதி கதை. ஹிப்ஹாப் ஆதி வந்து உலக போகிற அளவுக்கு வந்து சிந்தித்து இந்த கதையை வந்து உருவாக்கியிருக்க மட்டுமே நம்ம சொல்லணும். மொத்த கதையுமே வந்து இவர் தலையில் வந்து சுமந்துருக்கிறாரு. படத்தில் செகண்ட் ஹீரோ போல தான் வருவார். முதல் ஹீரோ வந்து நட்டி நடராஜ் தான் சொல்லணும். இவர் தான் கதையை சொல்லி படத்தை வந்து தொடங்குறாரு. ஆரம்பத்தில் வந்து உலகம் வந்து எப்படி தோன்றியது என இவர் சொல்லும் கதையை வந்து நம்ம படத்துக்குள்ளே வந்து அப்படியே வந்து கொண்டு போயிடும். நம்மளே நம்ம வந்து பெரிய கிங் மேக்கரு அப்படின்னு சொல்லி அவர் முட்டாள்தனமாக நினைக்கிறதா வந்து கதை வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. இதில் வந்து நாசரு, முனிஷ்காந்த், சிங்கம் புலி மற்றும் ஆதியின் அனைத்து படங்களும் வரும். அவர்கள் நண்பர்கள் என அனைவருமே வந்து நன்றாக வந்து நடிச்சுக்கிறாங்க. தமிழ்நாடு ரிபல் ரிபப்ளிக் கண்ட்ரோல் வந்து தனி நாடாகி அதுவரை ஊர், மொழி, ஜாதி, இனப்பெருமை பேசி மக்கள் சாப்பாட்டுக்கே வந்து வழி இல்லாமல் அவர்கள் படும் கஷ்டத்தை வந்து காட்டிய விதம் கண்டிப்பாக வந்து இந்த தலைமுறை அடுத்த தலைமுறைக்கு வந்து இது எடுத்து செல்லக்கூடாது என்பதை வந்து உணர்த்துது. ஹிப்ஹாப் ஆதி எப்போதுமே எந்த ஜெனரேஷன் ஆட்களை வரும் பற்றி வந்து அதிகமாக வந்து கதை கொடுத்துருப்பார். அது மட்டும் இல்லாமல் வசனம், அப்புறம் வந்து அவர் மியூசிக் தான் சொல்லப்போனால் வேறு லெவலில் சொல்லணும். அவர் பெஸ்ட்டு ப்ளஸ் பாயிண்டே வந்து அவர் கொடுத்துருக்க அந்த மியூசிக் தான். அப்புறம் வந்து விஎஃப்எக்ஸ் வந்து கம்மி பட்ஜெட்டில் பண்ணால் கூட அருமையாக வந்து பண்ணியிருக்கிறாரு. ஆனால் இந்த நிலையில் வந்து நல்ல கான்செப்ட் இருந்தால் கூட பெரிதாக வந்து படத்துக்கு வந்து அழுத்தமான காட்சி வந்து எதுவும் இல்லை. ஒருவர் இறக்குற என்றால் வந்து அவருக்கு பின் வந்து ஏதாவது ஒரு கதை இருக்கணும். அவர் இருக்கும்போது வந்து ஆடியன்ஸ் வந்து ஏதாவது ஆடியன்ஸ்க்கு ஏதாவது ஒரு கனெக்ட் இருக்கணும். எதுவுமே இல்லாமல் இந்த படத்தை அந்த மாதிரி எடுத்திருக்கிறாரு. சொல்லப்போனால் இந்த படத்தில் வந்து ஒரு போராட்டம், எமோஷனல் எதுவுமே வந்து மிஸ்ஸிங் ஆகிட்டு தான் சொல்ல முடியும். அந்தளவுக்கு வந்து எமோஷனல்லாம் கொடுக்காம விட்டுறாங்க. ஒளிப்பதிவு சென்னை அழித்து ஒரு ஊரையே வந்து காட்ட வேணும் அப்படி வந்து நன்றாக வந்து செஞ்சால் கூட பல இடங்களில் வந்து லைட்டு வெளிச்சமும் நமக்கு வந்து கண் போஸ் தான் செய்யுது. இசை எப்போதுமே போல் ஹிப்ஹாப் தமிழா மாஸ் பா பாஸ் மார்க் தான் சொல்லணும். ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லப்போனால் கதைக்களம் இதுவரை தமிழில் பெரிதும் காட்டப்படாத புதுமையான ஒன்று. ஆனால் நட்ராஜ் நடிப்பு, நட்டி நட்ராஜோட நடிப்பு, கிராஃபிக்ஸ் காட்சிகள் எல்லாமே வந்து அருமையாக இருக்கும்.
இப்போ பல்ப்புன்னு சொல்லப்போனால் படத்தில் வந்து நல்ல கதை, அதற்கான நல்ல எமோஷனல் காட்சி உருவாக்கம் எதுவுமே வந்து செய்யாமல் போனது தான். மொத்தத்தில் கடைசி உலக போர் வந்து கலங்க வைக்க கலங்க வைக்கவும் இல்லை, ஆடியன்ஸை கதற விடவும் இல்லைன்னு தான் சொல்லணும். இந்த படத்துக்கு நான் கொடுக்க வேண்டிய ரேட்டிங் வந்து ஃபைவ்க்கு வந்து டூ பாயிண்ட் செவன்ட்டி ஃபைவ் கொடுக்குறேன். இந்த படம் வீக்கெண்ட்ஸில் போகிறச்சுன்னா பார்த்து ஒரு தடவை பார்த்து என்ஜாய் பண்ணுற அளவுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மூவி சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நான் வீடியோ பிடிச்சினா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோ நெக்ஸ்ட் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.